வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க. நம்ம கதையை படிச்சுக்கிட்டு இருக்க உறவுகளும் கூட சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். இந்த பக்கம் விஜயின் வீட்டில் அலைபேசி ஒலித்தது. விஜயின் அம்மா மேகலா தான் போனை எடுத்தார். அதில் விஜய்க்கு வேலை கிடைத்து விட்டதாக இன்டர்வியூவில் அவர் செலக்ட் ஆகிவிட்டார் என்ற செய்திதான் வந்தது. அதை கேட்ட மேகலாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. என்னங்க என்னங்க என்று மேகலா குரல் கொடுக்க, சிவஞானம் என்னம்மா ஏன் இப்படி கூச்சல் போடுற என்று கேட்டுக்கொண்டே வெளியில் வந்தார். எல்லாம் நல்ல செய்திதான், நம்ம விஜய்க்கு வேலை கிடைச்சிருச்சுங்க, இன்னும் பத்து நாள்ல அவன் ஃபாரினுக்கு கிளம்பணுமா என்றாள் அவள். அப்படியா, இன்னும் பத்து நாள்லையா என்று கவலையாக கேட்டார் சிவஞானம். சிவஞானத்தின் குரலில் சந்தோஷத்துக்கும் கவலைக்கும் நடுவே ஒரு நடுக்கம் இருந்தது. மேகலா அவர் முகத்தை பார்த்த உடனே புரிந்து கொண்டாள். மகனுக்கு வேலை கிடைத்தது சந்தோஷமாக இருந்தாலும் அவனை தன்னிடமிருந்து பிரிக்கப் போகும் நாளின் பயம்தான் அது என்று. என்னங்க, நம்ம பையன் முன்னேறானா அதை நினைச்சு சந்தோஷப்பட வேண்டாமா என்று உதடுகள் சொன்னாலும் அவள் கண்கள் தன்னை தானே ஏமாற்றி கொண்டிருந்தது. அந்த நேரம்தான் குளியல் அறையிலிருந்து விஜய் வெளியே வந்தான். அம்மா கண்ணீர் துடைத்து கொண்டிருப்பதை பார்த்ததும் அவன் மனசு சுருண்டது. என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி ரெண்டு பேரும் கலங்கி நிக்கிறீங்க என்று விஜய் கேட்க, மேகலா ஒரு நொடி பேசாமல் நின்றாள். பிறகு அவன் கையை பிடித்து, விஜய் உனக்கு வேலை கிடைச்சிருச்சுடா என்று சொன்னதும் அவன் முகத்தில் ஒரு பெரிய சந்தோஷம் நிலவியது. ஆனால் அடுத்த நொடியே அந்த சந்தோஷம் மங்கி போனது. எப்போ கிளம்பணுமா என்று மெதுவாக கேட்டான். பத்து நாள்லடா என்று சிவஞானமும் சொன்னார். அவன் எதுவும் பேசவில்லை. அந்த மௌனம்தான் அவனுக்குள்ள எவ்வளவு போராட்டம் நடக்கிறது என்பதை சொல்லியது. என்னப்பா என்னாச்சு, ஏன் இப்படி திகைச்சு போய் நிற்கிற என்று சிவஞானம் கேட்க, ஒன்றும் இல்லப்பா, வெளிநாடு போகணும், நிறைய சம்பாதிக்கணுங்கிறது எனக்கு விருப்பமாக தான் இருக்கு. அம்மாவோட ஆசையை நிறைவேற்றணுங்கிற ஏக்கமாகவும் இருக்கு. ஆனால் இவ்வளவு சீக்கிரம் கிளம்பணும்னு நீங்கள் சொல்கிறத கேட்டதுக்கப்புறம் மனசுக்கு ஒரு மாதிரி போராட்டமாக இருக்குப்பா. நான் உங்களையெல்லாம் பிரிஞ்சு போகணுமா? என் தங்கச்சிகளை பிரிஞ்சு தான் வாழணுமா? இதுக்கெல்லாம் காரணம் நம்ம வறுமை தானேப்பா. அதான் மனசுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. சரிப்பா, என்ன நடக்கணுமோ அதானே நடக்கும், நான் அதுக்குண்டான வேலைகளை பார்க்குறேன் என்றான் சோர்வாக.
என்னை மன்னிச்சிடு விஜய், நீ எங்களுக்கு பிறந்தப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம்பா. எங்கள் குடும்பத்துக்கு வாரிசு வந்துருச்சுன்னு நினச்சேன். உன் மேலே நிறைய கனவுகளையும் கற்பனைகளையும் வச்சுருந்தோம். ஆனால் தொழில் நட்டமானதுனால என் பிள்ளை தான் அதை சரி பண்ணணும்னு உன் தலையில் எல்லா கடனையும் பொறுப்பையும் சுமையையும் ஏற்றிட்டோமே. அதை நினச்சி ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு சரியான தூக்கம் கூட வர்றதில்ல. இந்த அப்பாவை நீ தப்பாக நினச்சிக்காதப்பா. நீ சந்தோஷமா இருக்க வேண்டிய வயசுல உனக்கு சுமைகளை கூட்டி உன் வாழ்க்கையை திசை திருப்புறோமேன்னு எங்க மேல வருத்தப்பட்டுக்காத விஜய். இந்த குற்ற உணர்ச்சி சாகிற வரைக்கும் எங்களுக்குள்ள இருக்கும். எங்களை மன்னிச்சிருப்பா என்றார் சிவஞானம் மறுபடியும். ஏன்பா இப்படி பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? நான் பார்க்காம என் குடும்பத்தை வேற யார் பார்க்க போறது? உங்க வயசுக்கு நீங்க எங்களை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, எந்த கஷ்டமும் இல்லாம எங்களை வளர்த்தீங்க. இதுக்கு மேல உங்களை நாங்க தானேப்பா பார்த்துக்கணும். இப்போ நம்ம பட்ட கஷ்டத்தை அடுத்து வரப்போற தலைமுறையும் அனுபவிக்க கூடாதுப்பா. அதுக்காக நான் கஷ்டப்பட்டா எதுவுமே தப்பில்லை. இதுல என்ன கஷ்டம்? இங்கே பார்த்தாலும் வேலை தானே. என்ன வெளிநாடு போனா உங்களை கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கணும். இந்த பத்து நாளுங்கிறது ஒரு மாசமா இருந்தா கூட கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருந்திருக்கும். திடீர்னு கிளம்பணும் அப்படிங்கிறது தான் ஒரு மாதிரி நெருடலா இருந்துச்சு. மற்றபடி ஒன்றும் இல்லைப்பா. சரி நீங்க பாருங்க என்று சொல்லிவிட்டு அவன் அறைக்குள் சென்று விட்டான். பாவங்க புள்ள ரொம்ப சோர்ந்து போயிட்டான். என்ன பண்றது, நம்ம நிலைமை அப்படி இருக்கே, யாரை நம்ம நொந்துக்கிறதுனே தெரியல என்று மேகலாவும் கிச்சனுக்குள் சென்று விட்டாள். இந்த பக்கம் காலையில் எழுந்து வேலைக்கு கிளம்ப தயாரானான் பிரபு. சித்ரா அவன் அருகில் வந்து நின்று அவனை ஏக்கமாக பார்த்தாள். என்னடி அப்படி பார்க்கிற என்று பிரபு கேட்க, ஒன்னும் இல்லைங்க, இன்னைக்கு உங்களை பிரிஞ்சு இருக்கணுமே அந்த வருத்தம் தான் என்றாள் சித்ரா. நீ இப்போ ஒரு வார்த்தை சொல்லு சித்ரா, நான் வேலைக்கே போகல, இங்கேயே இருக்கேன், உன் கூடவே இருக்கேன் என்றான் அவன். அது சரி, எல்லாருக்குமே ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கும். அதை வெளிப்படையா சொன்னா வேலைக்கு போகாம இங்கேயே இருப்பேன்னு சொல்வீங்களா? நீங்க கேட்டதுனால சொன்னேன், நீங்க கிளம்புங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துப்பேன் என்று சித்ரா சொல்ல, நீ இப்போ என்ன யோசிக்கிறேன்னு நான் சரியா சொல்லட்டா என்றான் பிரபு. எங்க சொல்லுங்க பாப்போம் என்றாள் சித்ரா. என்னடா கல்யாணம் பண்ணி எங்கேயாச்சும் என்னைய ஹனிமூன் கூட்டிட்டு போவான்னு பார்த்தா இவன் வேலைக்கு போயிட்டு இருக்கானே, அப்படித்தானே நீ யோசிக்கிற என்றான் பிரபு. அட மக்கு புருஷா, நான் ஏன் அப்படி நினைக்க போறேன் என்றாள் அவள். அப்போ உனக்கு அந்த வருத்தம் இல்லையா சித்ரா? உன்னை நான் எங்கேயும் வெளியில கூட்டிட்டு போகலையே, உனக்கும் அப்படியெல்லாம் ஆசை இருந்திருக்கும் தானே, அதனால தான் கேட்டேன் என்றான் பிரபு. எங்க உங்களுக்கு இந்த ஹனிமூன்னா முதல்ல என்னன்னு தெரியுமா? எதனால அப்படி ஒரு விஷயம் உருவாச்சுன்னு உங்களுக்கு புரியுதா?
என்னோட சிந்தனையில நான் புரிஞ்சுக்கிட்டதை இப்போ உங்ககிட்ட சொல்றேன். முன்னாடியெல்லாம் பெரும்பாலும் பொண்ணுங்களை கூட்டு குடும்பத்துல தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க. கல்யாண வீடுனாலே எப்பவும் சொந்த பந்தங்கள் கலகலன்னு இருந்துக்கிட்டு தானே இருக்கும் கொஞ்ச நாளைக்கு. அதனால பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தனியாக பேசுறதுக்கு ஒரு ப்ரைவசி இருக்காது. அதனால அவங்க மனசு விட்டு பேசணும், அப்படியே ஒருத்தங்களை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கான டைம் அவங்களுக்கு கொடுக்கணும்ல. அந்த ஒரு காரணத்துக்காக தான் ஹனிமூன் உருவாகி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். கல்யாணத்துக்கு முன்னாடி பேசாதவங்க ரொம்ப கூச்சப்படுவாங்க. அதனால் மனசு விட்டு பேசுறதுக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அவங்கள சுற்றி யாருமே இருக்கவும் மாட்டாங்க. ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிறதுக்கு பக்காவான ஒரு இடம்தான் ஹனிமூன். ஆனால் எனக்கு அப்படி எதுவும் இல்லையே. நம்ம பண்ணிக்கிட்டது லவ் மேரேஜ். கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் உங்ககிட்ட நல்லாவே பேசுவேன். கல்யாணம் முடிஞ்சும் நமக்குன்னு இங்கே எந்த உறவும் இல்லையே. நீங்களும் நானும் தனியாக தான் இருக்கோம். நிறைய மனசு விட்டு பேசுகிறோம். இதுக்கு மேலே தனியாக போய் பேசுகிற அளவுக்கு என்ன இருக்குது? அதனால் நான் அதை பற்றி யோசிக்கலைங்க என்று அவள் சிந்தனையில் எட்டியதை சொல்லி முடித்தாள் சித்ரா. பரவாயில்லையே, என் பொண்டாட்டிக்கும் இவ்வளவு யோசிக்க தெரியுமா? இவ்வளவு அறிவாளியா என்ன என்றான் பிரபு. ஏன் என்னை நீங்க முட்டாள்னு நினைச்சீங்களா என்று சித்ரா கேட்க, சிச்சி, யார் முட்டாள்? என் பொண்டாட்டி புத்திசாலின்னு எனக்கு அப்பவே தெரியும் என்றான் அவன். எப்படி சொல்றீங்க என்று அவள் கேட்க, என்னைய உன் வாழ்க்கை துணையா செலக்ட் பண்ண பாரு, அன்னைக்கே முடிவு பண்ணிட்டேன் நீ புத்திசாலிதான்னு என்று சிரித்தான் பிரபு. போங்க, உங்க காமெடிக்கு நீங்க தான் சிரிக்கணும். சரி, டைம் ஆகுது பாருங்க, வாங்க சாப்பிடலாம் என்று சித்ரா அழைக்க, இல்லடி எனக்கு நேரம் இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நான் அப்படியே கிளம்புறேன் என்றான் அவன். இங்க பாருங்க, இந்த வேலையெல்லாம் இங்க வேண்டாம். சாப்பாடு கொண்டு போறதுக்கும் எடுத்து வச்சுட்டேன், இப்போ சாப்பிட்றதுக்கும் எடுத்து வச்சுட்டேன், சாப்பிட்டு தான் போகணும் என்று சித்ரா கட்டளையிட, எனக்கு டைம் இல்லம்மா என்றான் அவன். சரி, நான் ஊட்டி விடுறேன், சாப்பிடுங்க என்று சொல்லிவிட்டு அவனுக்கு சாப்பாட்டை ஊட்டிவிட்டாள் சித்ரா. பிரபுவின் கண்கள் மெதுவாக கலங்கியது. என்னாச்சுங்க, காரம் ஜாஸ்தியா இருக்கா என்று சித்ரா கேட்க, இல்ல காரம் நல்லாதான் இருக்கு என்றான் அவன். என்ன உளறீங்க, காரம் நல்லா இருக்கா என்று சித்ரா மறுபடியும் கேட்க, இல்லடி ஆஃபீஸ் கிளம்பும்போது சாப்பிட்டியான்னு கேட்க கூட எனக்கு ஆள் கிடையாது, அதனால தான் நான் அங்கே வந்து சாப்பிட்டு போவேன். இப்போ நான் சாப்பிடாம போனால் என்னை கண்டிக்க நீ இருக்கல்ல, அந்த சந்தோஷத்துல தான் கண்ணு கலங்குது. இந்த உணர்வெல்லாம் எனக்கு புதுசா இருக்கு. ஆனா இதுவும் நல்லா தான் இருக்கு சித்ரா என்றான் அவன். அதுக்கு தான் நான் இப்போ உங்க கூட இருக்கேல்ல, இனிமே எல்லாமே இப்படி தாங்க மாறும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதையும் யோசிக்காம இப்போ கிளம்புங்க என்றாள் சித்ரா.
சரி, சாப்பாடு மட்டும்தான் ஊட்டுவியா, வேற எதுவும் இல்லையாடி என்று பிரபு கேட்க, வேற எதுனா என்ன வேணும், லஞ்ச் பேக் எடுத்து கையில தரவா என்றாள் சித்ரா. இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. புருஷன் வேலைக்கு போகும்போது பொண்டாட்டி என்ன தரணும்னு உனக்கு தெரியாதா? நீ சினிமாலாம் பார்த்தது இல்லையா? நிறையா சினிமா பார்ப்பேன்னு சொன்ன என்று பிரபு கேட்க, ஓஹோ அப்படியா விஷயம், போயிட்டு வீட்டுக்கு தானே வருவீங்க, ராத்திரி மொத்தமாக கொடுக்குறேன், இப்போ போயிட்டு வாங்க என்றாள் அவள். அப்போ நைட்டு சீக்கிரம் வர ரெடி ஆயிரு என்றான் அவன். அவள் வெட்கப்பட்டு சிரித்து கொண்டே, கிளம்புங்க, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பீங்க என்று அவனை வழி அனுப்பி வைத்துவிட்டு உள்ளே வந்தவள், பாவம் எல்லாத்துக்கும் ஏங்கி கிடக்கிறார் மனுஷன், அவரை எதுக்குமே ஏங்க விடாத அளவுக்கு பத்திரமா பார்த்துக்கணும் என்று நினைத்து கொண்டு வழக்கம் போல் அவள் வேலைகளை தொடர்ந்தாள். இந்த பக்கம் குழலி கல்லூரிக்கு சென்றாள். உணவு இடைவெளியின் பொழுது, இன்னைக்கு அவர் வந்தார்னா நல்லா இருக்கும்ல, வருவாரா என்று யோசனையாக அமர்ந்திருந்தாள் அவள். பக்கத்தில் அவள் தோழி சத்யா, என்னடி இப்பெல்லாம் ஒரு மார்க்கமா சுத்திக்கிட்டு இருக்க, எப்போ பார்த்தாலும் எதையோ சிந்திச்சுக்கிட்டு மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி இருக்க, என்ன விஷயம் என்றாள் அவள். ஒன்னும் இல்லடி, அன்னைக்கு விஜய் என்னை பார்க்க இங்க வந்தார்ல, அதான் இன்னைக்கு வருவாரான்னு யோசிச்சுட்டு இருக்கேன், வந்தா நல்லா இருக்கும், அவரை பார்க்கணும் போல இருக்கு என்றாள் குழலி. அன்னைக்கு தான் சொன்னேன், இனிமே எதை பத்தியும் யோசிக்க மாட்டேன், நான் என் படிப்புல கவனத்தை செலுத்த போறேன்னு. இப்போ மறுபடியும் பழைய மாதிரி வேதாளம் முருங்கை மரம் ஏறுது என்றாள் சத்யா. அப்படி இல்லடி, அவர் ஃபாரின் போறாராம், அதுக்கப்புறம் அவரை பார்க்க முடியாதுல்ல, நினைச்சா கூட பேச முடியாது. என் வீட்டில் எனக்கு ஃபோனெல்லாம் ஒன்றும் இல்லை, அதனால நாங்கள் பேசிக்கிறதே இல்லை. இங்கே இருக்கிற வரைக்கும் அவரை பார்த்தா மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், அதனால தான் என்றாள் குழலி. உன் ஃபீலிங்ஸ் புரியுதுடி, வேணும்னா ஒன்று செய், என் அண்ணன் எனக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துச்சு, நான் கையில தான் வச்சிருக்கேன், நீ வேணும்னா விஜய்க்கு ஃபோன் பண்ணி அவர்கிட்ட பேசுறியா என்றாள் சத்யா. ரொம்ப thanks D, நான் பேசுகிறேன், ஆனால் எனக்கு அவர் நம்பர் தெரியாதே. அன்னைக்கு என்னை பார்க்க வந்தப்போ அவராக ஏதோ ஒரு நம்பர் கொடுத்தாருடி, எதுலேயோ எழுதி வச்சேன், ஆனால் எதுல இருக்குன்னு தெரியலையே என்றாள் குழலி. எங்கே எழுதி வச்சிருக்க போற, உன் கையில இருக்கிற நோட்ல தான் எழுதி வச்சிருப்ப, எடுத்து பாரு என்றாள் சத்யா. குழலியும் தேடி நம்பரை கண்டுபிடித்து விட்டாள். இதோ இருக்கு அவர் கொடுத்த நம்பர். எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி, நான் இப்படி அவர்கிட்ட பேசினதில்லை. முன்னாடி அவருக்கு கால் அடிபட்ட போதுதான் என் மாமாவால் அவர்கிட்ட பேசினேன். இப்போ நான் அவருக்கு ஃபோன் பண்ணி வேற யாராவது ஃபோனை எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை ஆயிடுமேடி என்று குழலி புலம்ப, என்னடி உன் பிரச்சனை, ஃபர்ஸ்ட் பேசலைன்னு கவலையா உட்காந்த, சரி பேசிட்டின்னு ஃபோனை கொடுத்தேன், இப்போ என்னடானா இப்படி பேசுற, ஃபோனை பண்ணி பேசுடி, வேற யாராவது பேசினா ஃபோனை என்கிட்ட கொடு, நான் பேசிக்கிறேன் என்றாள் சத்யா.
குழலியும் அவள் சொல்லும்படி ஒரு தைரியத்தை வரவழைத்து கொண்டு விஜய்க்கு போன் செய்தாள். நான்கு ரிங் போன பிறகுதான் போனை எடுத்தான் விஜய். ஹலோ என்றாள் குழலி. எதிர்முனையில் யார் பேசுறது என்றான் விஜய். என்னங்க, நான் குழலி பேசுறேன், என் குரல் கூட உங்களுக்கு ஞாபகம் இல்லையா என்றாள். ஓ குழலி நீயா? இது யார் நம்பர், புதுசா இருக்கேன்னு கேட்டேன் என்றான் அவன். என் ஃப்ரெண்டு சத்யாவோட நம்பர், அவ ஃபோன் இன்னைக்கு காலேஜ் கொண்டு வந்தா அதை வாங்கி தான் உங்ககிட்ட பேசுறேன் என்று குழலி ஆசையாக அவனிடம் பேச்சை ஆரம்பிக்கும் போதே, சரி சரி குழலி, நான் கொஞ்சம் வேலையா இருக்கேன், உனக்கு அப்புறம் பேசுறேன் என்று சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டான். அவளுக்கு பதில் சொன்ன விஜயின் வார்த்தைகள் அவள் மனதை ஆழமாக காயப்படுத்தியது. இதற்கு பேசாமலே இருந்திருக்கலாமே என்று தோன்றியது அவளுக்கு. அவளின் முகமும் சோர்ந்து போனது. போனை கொண்டு வந்து சத்யாவிடம் கொடுக்க வந்தாள். என்னாச்சுடி, பேசிட்டியா? இவ்வளவு சீக்கிரமாவா பேசிட்ட என்றாள் சத்யா. இல்லடி, நான் தான் பேசுறேன்னு சொல்லியும் என்ன பண்ற எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை கூட கேட்காம பிஸியா இருக்கேன்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டாரு. என்னவா இருக்குண்டி, என்கிட்ட ஏன் அவர் அப்படி பேசினாரு என்றாள் குழலி. ஒன்றும் இருக்காது, அவங்க வீட்டில் யாராவது பக்கத்துல இருந்திருக்கலாம், அதனால கூட அவர் இந்த மாதிரி பேசியிருக்கலாம்ல என்று சத்யா சமாதானம் சொல்ல, இல்லையே, அப்படி இருந்தா கூட சாடமடையா ஏதாவது பேசியிருப்பாரே, சரி என்னன்னு தெரியல, நீ சொல்ற மாதிரி இருந்தா கூட சந்தோஷம்தான் என்று சொல்லிவிட்டு போனை சத்யாவிடம் திருப்பி கொடுத்து விட்டாள் குழலி. ஒரு வழியாக மாலை நேரம் காலேஜ் முடிந்து வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தாள் குழலி. அவளுக்கு காரணமே இல்லாமல் மனசு கனமாக இருந்தது. விஜய் கிட்ட இருந்து வந்த நான் பிஸின்னு சொன்ன அந்த வார்த்தை அவளை கலங்க வைத்திருந்தது. எதுவா இருந்தாலும் நேரா சொல்லிடுவாரே, அவர் இப்படி பண்ண மாட்டாரே, என்னவா இருக்கும், ஒருவேளை சத்யா சொன்ன மாதிரி பக்கத்துல யாராவது இருந்திருப்பாங்க என்று அவளே அவளுக்கு சமாதானம் சொல்லி கொண்டாள். வீட்டுக்குள் நுழைந்ததும் கற்பக முகத்தில் இருந்த பரபரப்பை பார்த்து அவள் நின்று போனாள். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்த நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனையும் சேர்த்து தட்டிட்டு போயிடுங்க. நிறைய உறவுகள் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. தினமும் நான் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி.